The Secret என்பது ரோண்டா பைர்ன் எழுதிய புகழ்பெற்ற புத்தகமாகும். இரண்டாயிரத்து ஆறில் வெளியான இந்த புத்தகம் ஆகர்சன சக்தி, அதாவது லா ஆஃப் அட்ராக்ஷன் என்னும் கருத்தை மையமாகக் கொண்டு மக்களின் வாழ்க்கையை மாற்றும் ஆற்றல் குறித்து விவரிக்கிறது. இந்த புத்தகத்தின் மைய கருத்து, நாம் நினைக்கும் எண்ணங்கள் மற்றும் உணர்வுகள் நமது வாழ்வை உருவாக்கும் என்பதே. நமது நினைவுகள் மற்றும் செயல்கள் மூலம் நாம் எதை விரும்புகிறோமோ அதை யூனிவர்ஸ், அதாவது அண்ட சக்தி கவர்ந்து நம் வாழ்வில் கொண்டுவர முடியும் என்பதே இப்புத்தகத்தின் முதன்மை கோட்பாடு. முக்கிய கருத்துக்கள். ஒன்று. ஆகர்சன சக்தி. உங்களின் எண்ணங்கள் உங்கள் நிஜத்தை உருவாக்கும். நல்ல எண்ணங்கள் நேர்மறையான விளைவுகளை உருவாக்கும். தீய எண்ணங்கள் எதிர்மறை விளைவுகளை உருவாக்கும். இரண்டு. உணர்ச்சிகளின் சக்தி. உங்கள் எண்ணங்களின் ஈர்ப்பு சக்தி உங்கள் உணர்ச்சிகளின் மூலம் உறுதி செய்யப்படும். நம்பிக்கையுடன் உங்களை பற்றிய நல்ல எண்ணங்களை நோக்கி செலுத்த வேண்டும். மூன்று. நன்றி கூறுதல். தினசரி வாழ்க்கையில் நன்றி செலுத்துவதின் சக்தி நமக்கு மேலும் நல்ல விஷயங்களை கவர்ந்து கொடுக்கும். நீங்கள் வைத்திருக்கும் ஆற்றலுக்கு நன்றி கூறுவது புதிய வாய்ப்புகளை உருவாக்கும். நான்கு. கனவுகளை வெளிப்படுத்துதல். விஷுவலைசேஷன். உங்கள் கனவுகளை யதார்த்தமாக மாறியது போல் நினைத்து மெய்யாக்கும். நீங்கள் விரும்பும் விளைவுகளை மெல்லச் சிந்தித்து அதனை அடைந்துவிட்டதாக உணர வேண்டும். இந்த புத்தகத்தில் இரண்டு பிரபலமான மேற்கோள்கள் உள்ளன. ஒன்று. Your thoughts become things. இரண்டு. What you think, you become. What you feel, you attract. What you imagine, you create. வாழ்க்கைக்கு விளைவுகள். இந்த புத்தகம் பலரின் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. உலகம் முழுவதும் பல துறைகளில் இது ஒரு தூண்டலாக விளங்கியுள்ளது. குறிப்பாக சுயமுன்னேற்றம், மனநலம் மற்றும் ஆத்ம நலம் தொடர்பான பகுதிகளில். இந்த புத்தகத்தை பற்றிய விமர்சனங்கள் பின்வருமாறு. சிலர் இதை ஒரு மெய்யியல் உண்மையற்ற கோட்பாடு என்று விமர்சித்தாலும், இது பலரின் வாழ்க்கையில் நம்பிக்கை மற்றும் மகிழ்ச்சியை உருவாக்கியுள்ளது. இது ஒரு தொழில்துறை சார்ந்து வெற்றியடைந்த புத்தகம். ஆனால் அதன் அறிவியல் அடிப்படையில் விவாதங்கள் தொடர்கின்றன.
The Secret என்பது உங்கள் மனதை உற்சாகமாக்கி வாழ்க்கையை நேர்மறையாக மாற்ற முயலும் ஒரு பாசிட்டிவ் வாழ்க்கை கையேடு ஆகும். இந்த புத்தகம் தமிழில் ரகசியம் என்ற பெயரில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இந்த புத்தகத்தை நீங்க உங்க மொழியிலேயே படிக்கலாம். இந்த புத்தகத்தை ஆன்லைனில் வாங்க விரும்பினால் அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி நண்பர்களே. உங்கள் வாழ்க்கையை நம்பிக்கையுடன் நிறைத்திடுங்கள். மீண்டும் சந்திப்போம்.